வணக்கம், நான் உங்கள் சுகுமார். உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வானத்தில் இது வரைக்கும் ஒரு நிலா தான் வந்திருக்கு. இந்த ஒரு நிலாவை தான் நம்ம எல்லோரும் வந்து பார்த்துன்னுக்குறோம். இப்படி இருக்கும்போது இப்போ புதுசாக இன்னொரு நிலா வந்து வரப்போகுது. ஆமாங்க, நம்ம பூமிக்கு ரெண்டு நிலா, நம்ம வானத்தில் ரெண்டு நிலா வந்து வரப்போகுது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாகவே இருந்தாலுமே இதில் ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது நிலாவை நம்மளால் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சோகமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த நிலா இருக்குல்ல, இந்த இரண்டாவது நிலா இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா டெம்பரரி மூன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே நம்முடைய பூமியை சுற்றும், அதுக்கப்புறமா அது வந்து எக்ஸிட் ஆகி வெளியில் போயிடும்னு சொல்கிறாங்க. என்ன ஏதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீகோட் பண்ணிடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலாவுக்கு என்ன பேர் அப்படின்னா 2024 PT5 அப்படின்றது தான் இந்த நிலாவுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு, ஒரு விண்கல். ஸோ அந்த விண்கல் பார்த்தீங்கன்னா நம்முடைய பூமியுடைய ஈர்ப்பு விசைக்குள்ள வந்து வருது. வந்துட்டு அது வந்து நம்முடைய பூமியை வந்து தாக்காமல் அது வந்து அப்படியே வந்து எக்ஸிட் ஆகி வெளியில் போகுது. ஏன்டா விண்கல் பூமியோட ஈர்ப்பு விசைக்குள்ளே வருது, நேராக வந்து பூமியை வந்து அடிக்க வேண்டியதானே, ஏன் வந்து அடிக்காமல் சுற்றிட்டு போகுது அப்படின்னா, இப்போ நம்ம நிலா இருக்குல்ல, ஸோ நிலாவும் பார்த்தீங்கன்னா ஒரு விண்கல் தான். அது வந்து நம்முடைய பூமியை வந்து தாக்க கிடையாது. Because reason என்ன அப்படின்னா, நம்முடைய பூமியோடைய ஈர்ப்பு விசையும் அதோடைய ஈர்ப்பு விசையும் கொஞ்சம் வந்து பேலன்ஸ் ஆகிறனால அது வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேயே இருந்துட்டு அப்படியே வந்து மேனேஜ் ஆகுது. அதே மாதிரி தான் இந்த ரெண்டாவது நிலா வந்து பண்ண போகுது. அந்த விண்கல் வருது, அப்படியே உள்ள நம்முடைய ஈர்ப்பு விசைக்குள்ளே வந்து வருது. இதோடைய பூமியோட ஈர்ப்பு விசை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த விண்கல்லை வந்து இழுத்து வந்து மேலே போட்டுக்கும். ஆனால் நம்முடைய பூமியோட ஈர்ப்பு விசை அப்படின்னு பார்க்கும்போது அந்த கல் மேலே வந்து பெருசாக வந்து ஆக்ட் ஆகாதனால அந்த கல் அப்படியே வந்து சுற்றிட்டு அப்படியே வந்து அடிச்சுட்டு போயிடும். இப்போ நம்ம நிலா இருக்குது அப்படின்னா நம்ம பூமியை பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சர்க்கிள் அடிக்கும். ஆனால் இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சர்க்கிள் அடிக்காது, ஒரு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மட்டுமே வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி உள்ளே வரும், அதோடைய அந்த ஈர்ப்பு விசை வந்து கம்மியாக இருக்கிறனாலையும் அதோடைய எடை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கிறனாலையும் அது வந்து ஒரு ஆஃப் ரவுண்டு தான் அடிக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம நிலா இருக்குல்ல, நம்ம நிலாவுடைய ஒட்டுமொத்த விட்டம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3476 மீட்டர் அப்படின்றாங்க. இப்போ வருதுல இந்த குட்டி விண்கல், இந்த செகண்ட் நிலா, ஸோ இதோடைய விட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட்டு வெறும் 10 மீட்டர் தான். 10 மீட்டர் எங்குது, 3400 மீட்டர் வந்து எங்கே இருக்குது? அந்த நம்ம நிலா இருக்குல்ல, அதோடைய அந்த கண்ணு முடிக்கூட பார்த்தீங்கன்னா இந்த விண்கல் வந்து சமமாகாது. ஸோ இந்த விண்கலுடைய அந்த சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிலாவை விட கிட்டத்தட்ட 3,50,000 மடங்கு ரொம்பவே சின்னதாக ஒரு விண்கல். ஸோ இதனால் நம்மளுக்கு வந்து எந்த வித பாதிப்புமே வந்து கிடையாது. ஒரு சோகமான ஒரு செய்தி அப்படின்னா, நம்மளால் நம்ம நார்மல் நிலா வந்து பார்க்க முடியுது, இந்த குட்டி நிலா வந்து பார்க்க முடியாதுன்றது தான் ரொம்பவே வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. இப்படி சொல்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, உண்மையாலுமே வந்து நிலா வருதா, ரெண்டாவது நிலா வருதா, இல்லை வந்து ஆளாளுக்கு வந்து கதை மாரி விடுறாங்களான்னு சொல்கிற இந்த ஒரு சந்தேகம் வந்து எனக்கு வந்து வரதான் தோணுது. ஆனால் நம்ம வந்து பார்க்க முடியும், நம்மக்கிட்ட வந்து டெலஸ்கோப் இருக்குது அப்படின்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த விண்கலை வந்து பார்க்க முடியும், இந்த நிலாவை வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு டெம்பரரி மூன் சொல்லிட்டு இந்த நிலா, இந்த செகண்ட் மூன் பார்த்தீங்கன்னா நம்முடைய பூமியை வந்து கம்ப்ளீட்டாக வந்து சுத்த போகிறது கிடையாது. இது வந்து வெறும் டெம்பரரி மூன் தான் வரும், அப்படியே வந்து உள்ள பூமிக்குள்ள வந்து என்ட்ரி ஆகும். எப்போ என்ட்ரி ஆக போகுது அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் 29ஆம் தேதி நம்முடைய பூமிக்குள்ள வந்து என்ட்ரி ஆக போகுது.
என்ட்ரி ஆகிற அந்த நிலா, அந்த செகண்ட் மூன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே வந்து கொஞ்சமாக அப்படியே மூவ் ஆகி அப்படியே வந்து பூமியை வந்து லைட்டாக வந்து ஒரு சர்க்கிள் அடிக்கும். அதாவது ஃபுல் ரவுண்ட் கம்ப்ளீட் ரவுண்ட்லாம் வந்து கிடையாது, ஜஸ்ட் பார் you shape, you ஷேப்பில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சர்க்கிள் அடிச்சுட்டு அப்படியே எக்ஸிட் ஆகி அது வந்து வெளியில் போயிருன்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான சம்பவம் வந்து இப்போ தான் நடக்குதா அப்படின்னா இல்லைங்க. வரலாறுல இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 1981இல் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இதே மாதிரி ஒரு விண்கல் வந்திருக்கு, அப்படியே பூமியோட ஈர்ப்பு விசைக்குள்ள வந்திருக்கு, ஒரு you turn, ஒரு ஆஃப் டர்ன் வந்து அடிச்சுட்டு அது வந்து எக்ஸிட் ஆகி வெளியில் போயிருக்கு. அதே மாதிரி இப்போ கடந்த 2022லையும் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. ஆஃப்டர் இப்போ பார்த்தீங்கன்னா 2024 வந்து நடக்குது. இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து எப்போ நடக்கும் மீண்டும் அப்படின்னா வருகின்ற 2051 அப்படின்னு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி வாய்ப்புகள் வேறு விண்கற்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்டா அப்படின்னா இப்போ இந்த விண்கல் வருதுல, இந்த PT5 அப்படின்ற இந்த ஒரு விண்கல் வந்து வருதுல, இது வரதை எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நம்ம நாசாவில் இருக்கக்கூடிய அட்லாஸ் அப்படின்ற ஒரு பிரிவு வந்து எப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா இப்போ கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு விண்கல் இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்றப்ப அதை வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு 2 மாதம் இல்லை வந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்மளால் வந்து அந்த தகவல் வந்து சொல்ல முடியும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து சொல்லவே முடியல. ஜஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த குட்டி குட்டி விண்கல், அதாவது அளவில் சிறிய விண்கற்களை வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து விஞ்ஞானிகள் வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது பெரிய விண்கலாக இருந்தால் சயின்டிஸ்ட் வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறாங்க, ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த தகவல் இந்த விண்கல் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்மளுக்கு வந்து எத்தனையோ விண்கல்களை பற்றி வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது சின்ன விண்கல் 10 மீட்டர் அப்படின்றனால இவங்களால் வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஜஸ்ட் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியுன்றப்ப இதை விட சிறிய விண்கற்கள் கண்டிப்பாக வந்து பூமி வந்து இருக்கும். 2051ன்னு சொல்கிறாங்க. 2051க்குள்ளேயே இந்த மாதிரி குட்டி குட்டி விண்கற்கள் நம்முடைய பூமியை வந்து கிராஸ் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள், உள்ளே வந்து ஒரு you turn போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரிய விண்கற்கள் வருது அப்படின்றப்போ ஸோ அந்த ஈர்ப்பு விசை, நம்ம பூமியோட ஈர்ப்பு விசை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், மேலே வந்து அடிச்சிடும். ஆனால் அந்த குட்டி விண்கற்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதனால் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து வரப்போகிறதில்ல அப்படின்றனால அதை வந்து கண்டும் பிடிக்க முடியறதில்ல. ரொம்ப குட்டீஸாக இருக்கிறனால அதை வந்து கண்டும் பிடிக்க முடியறதில்ல. இதனால் நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. பட் வந்து பெருசாக தான் நம்ம வந்து நோக்கிறோமே தவிர குட்டீஸை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கவனிக்கிறது கிடையாது. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு டாட்டா காமிச்சு வருது, பார்க்குது, போகுது. ஒரு டூரிஸ்ட் மேனாட்டம் நம்முடைய பூமியை வந்து சுற்றி பார்த்துட்டு அது பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து போகுது. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா வந்ததான் வந்த அப்படியே பூமி ஒரு சுற்று சுற்றிட்டு போய் ஜாலியாக வந்து பார்த்துட்டு போயினுக்கலாம். பாதி ரவுண்ட்லேயே போகிறது தான் நம்மளுக்கு வந்து சங்கடமாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்திருந்தா அப்படின்னா நாங்களும் வந்து பார்த்துருப்போம். எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஆச்சரியமான விஷயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நாங்களும் வந்து மண்டையை போட்டுமோ. ஆனால் வந்து அந்த ஒரு விஷயமும் நடக்காமல் நீ வந்து குட்டீஸாக வந்துட்ட. இதுவும் பார்த்தீங்கன்னா உன் மேலே வந்து எனக்கு ரொம்பவே கோபமான ஒரு விஷயமா நான் வந்து பதிவு செய்கிறேன். அண்ட் then இந்த ஒரு இடத்துல வந்து இன்னும் ஒரு சில விஷயம் வந்து பேசப்படுது, பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆஸ்ட்ராய்டு மைனிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. ஆஸ்ட்ராய்டு மைனிங் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம நிலா இருக்குது அப்படின்னா, ஸோ நம்ம நிலாவில் வந்து என்ன இருக்குது அப்படின்றது இந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிற ஆர்வமே பார்த்தீங்கன்னா நம்முடைய பூமிக்கு வந்து பெருசாக இருக்குது. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு வந்து பெருசாக இருக்குது. பூமியிலேருந்து நம்ம அங்கே போயிட்டு அங்கே லேண்ட் ஆகி அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணுறதே வந்து பெருசாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது விண்கற்கள், ஸோ இந்த குட்டி குட்டி விண்கற்களை வந்து ரிசர்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியான ஒரு விஷயம். 10 மீட்ரு, 5 மீட்ரு இந்த மாதிரி இருக்குது. குட்டி குட்டி விண்கற்கள் வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து அதை வந்து உடச்சி அதுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய நிலாவை வந்து நம்மளால் வந்து ப்ரோக் பண்ண முடியாது. 3600, சாரி, 3400 மீட்டர்ன்றப்ப அதை வந்து உடைச்சிடலாம். பட் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ண மாட்டாங்க. அந்த பெரிய விஷயங்களை வந்து உடைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த குட்டி குட்டி விண்கற்களை வந்து உடைச்சோம் அப்படின்னா அது உள்ள வந்து என்ன இருக்குது, தங்கம், வைரம், அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான தனிமங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்தில் இந்த மாதிரி வந்து உடைச்சி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டேட்டா, அதாவது ஆகஸ்ட் 7 வந்து கிடைக்குதுன்னு சொல்ல, ஆகஸ்ட் 7ஆம் தேதி வந்து கண்டுபிடிச்சாங்களே, இந்த ஒரு டேட்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக இந்த கல்லை வந்து பதம் பார்த்துருப்பாங்க. இப்போ கிடைச்சதுனால தான் பதம் பார்க்க முடியல. இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக மட்டும் தான் வந்து பார்க்குறாங்க. அது வந்து எப்படி வந்து போகுது, எந்த மாதிரி வந்து போக போகுது, இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறது, இதில் வந்து இறக்கினா வந்து என்ன ஆக போகுது, நம்ம வந்து ஒரு சயின்டிஸ்ட் அனுப்புனாலோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு விண்கலனை வந்து நம்ம வந்து அங்கே அனுப்புனாலோ அங்கே எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் ஃபார் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டு மட்டும் தான் வந்து பண்ண போகிறாங்களே தவிர எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பண்ண போகிறதில்ல. ஆனால் அடுத்த டைம் வரும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி விண்கற்களை தான் எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணுவாங்களே தவிர பெரிய விண்கற்களை வந்து டார்கெட் பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய கல்லை வந்து அடிச்சாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா வந்து உடஞ்சி தூள் தூளாகி நம்ம பூமி வெளியே வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி பெரிய பெரிய கற்களை வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குட்டி குட்டி விண்கற்கள் இருக்குல்ல, ஸோ இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ வேகமாக வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க வரும் காலத்தில் நம்முடைய சயின்டிஸ்ட்டு. அவ்வளோ வேகமாக அதை ஐடென்டிஃபை பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே வந்து உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த தனிமங்களை வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி பூமிக்கு வந்து எடுத்து வருவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக இப்போ வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த விஷயத்தை இப்போ வந்து பண்ணலாம், பட் வந்து அதை வந்து பண்ணாமல் பொறுமை காக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜிஸில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இல்லாதனால இப்போ எந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய வேணாம், ஜஸ்ட் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் மட்டுமே வந்து பண்ணிக்கலாம். எப்படி வருது, எப்படி போகுது, நம்ம வந்து எந்த மாதிரி வந்து பண்ணலாம், எவ்வளோ வேகத்தில் வந்து இதுக்கேற்ற மாதிரி வந்து இதை பண்ணலாம், இந்த மாதிரி வந்து பிளான் போடலாம்னு சொல்லிட்டு வருங்காலத்தில் வரக்கூடிய அந்த விண்கற்களுக்காக இப்போவே வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.